ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் லட்டு தான் உங்களுக்கு அடித்து காட்ட போகிறேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். ரவ்வை வந்து நான் 3 கிலோ எடுத்திருக்கிறேன். சீனி வந்து 2 கிலோ எடுத்திருக்கிறேன். கச்சான் வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன், 250 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். ப்ளம்ஸ் வந்து 200 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். பட்டர் வந்து 200 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ஏலக்காய் நான் வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சிருக்கேன் வறுத்துட்டு. இந்த டின் பால் வந்து 500 கிராம் எடுத்திருக்கேன். பெரிய டின் பால் எடுத்திருக்கேன் பேணி. ஓகே, வெனிலாவும் தேவையான அளவு விட்டுக்கொள்ளுங்க. முதல்ல நாங்கள் ரவையை போட்டு அரிச்செடுப்போம். இந்த ரவைக்குள்ள வந்து புது ரவை தான் பாருங்க, ஒன்றுமே இல்லை, நல்ல வெள்ளை ரவை. மிச்சத்தையும் போட்டு அரிச்செடுப்போம். ரவை நாங்கள் வந்து அரிச்செடுத்துட்டோம் ஃபுல்லாக. முதல்ல வந்து நாங்கள் கச்சானையும் ப்ளம்ஸையும் ஒருக்கா வதக்கி எடுப்போம் இந்த பட்டரில். அதால் ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறேன், அதுக்குள்ள பட்டரை போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, கொஞ்சம் கறியட்டுக்கும். நான் கச்சானை போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து நான் ப்ளம்ஸையும் போட்டுக்கொள்கிறேன். வடிவா வதக்கி கொடுப்போம்.
பாருங்க, இந்த மாதிரி வதங்கினா காணும். இப்போ இதை நான் இறக்க போகிறேன். ஓகே, அடுத்தது வந்து நான் ரவ்வையை வறுத்தெடுப்பேன். முதல் வெப்பம் ஒரு கடாய் வந்து வச்சு வைக்கிறேன். அதில் வந்து அளவாக ரவையை போட்டு வறுத்தெடுப்போம். இது வந்து அடிப்பிடிக்காமல் வறுத்து கொண்டிருக்கணும். இது வந்து நீங்கள் கேசரியலுக்கு வறுக்கிற மாதிரி தான். இஞ்சால வந்து அவர் வந்து ரவ்வையை வறுத்து கொண்டிருக்கிறார். நான் அதுக்குள்ளே வந்து டின்பாலை சுடுதண்ணி விட்டு கொஞ்சம் கரைச்சி எடுப்போம். அளவாக விட்டு கரைச்சி எடுப்போம். இப்படியே விடையலாது. இந்த டின்பால் வந்து தடிப்பு தானே, நாங்கள் இப்படியே ரவ்வைகளை விட்டு கிண்டையிலாது. அதால் நாங்கள் கொதி சுடு தண்ணியாக கொஞ்சமாக விட்டு கலக்கி எடுப்போம். சரி, இந்த பதமாக விட்டீங்கன்னு சொன்னால் சரி. பாருங்க. இப்போ வந்து நான் ரவ்வைக்குள்ள சீனியையும் போட்டுக்கொள்கிறேன். சரி, இதை வந்து வடிவா வறுப்போம். பாருங்கோ, சீனி போட்டு நான் வறுத்து கொண்டிருக்கிறேன். இதுவும் வந்து அந்த சீனியை போட்ட உடனே அந்த ஈரப்பதம் வரும். அதுக்கு பிறகு நாங்கள் சின்பாலை விட்டு கொள்ளுவோம். இதுக்குள்ள வந்து நான் பட்டர் போட்டுக்கொள்கிறேன் கொஞ்சமாக. இதையும் போட்டு வடிவாக வறுத்து விடுவோம். அதோட நான் வந்து இது வறுத்து வச்ச கச்சானையும் பிளம்ஸையும் போட்டுக்கொள்ள போகிறேன். அளவாக போட்டுக்கொள்ளுவோம்.
ஓகே, அதையும் வடிவா வறுப்போம். அதோட அடிச்சு வச்ச ஏலக்காய் தூளையும் போட்டுக்கொள்கிறோம் கொஞ்சமாக. வந்து கரைச்சி வச்ச டின்பாலில் வந்து நான் வெனிலாவையும் சேர்த்துக்கொள்கிறேன். அளவா விட்டு கொள்ளுவோம், வடிவாக கலக்கி விடுவோம். பாருங்கோ, ஈரப்பதமாக வந்து பேந்து சொறு சொரண்டு வந்துட்டு பாருங்கோ. இதுக்கு பிறகுதான் நாங்கள் டின்பாலை சேர்க்க போகிறோம். இந்த ரவ்வை வந்து கறுக்கக்கூடாது, இந்த கருத்தா வடிவில்லை. அதால் இந்த வெள்ளையாகவே நீங்கள் கிண்டி எடுக்கணும், வெள்ளை பதத்திலேயே நீங்கள் கிண்டி எடுக்கணும். இப்போ வந்து நான் கரைச்சி வச்ச டின்பாலை சேர்க்க போகிறேன். இதையும் விட்டு விட்டு கிண்டி எடுப்போம். பாருங்கோ, அளவளவாக விட்டு விட்டு கிண்டி கொண்டிருக்கணும். பாருங்கோ, இந்த பதமாக கிண்டி எடுத்தீங்கன்னா சரி, வடிவாக கிண்ட வேணும், அடி பிடிக்காம கிண்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இதான் பதம். இதுக்குள்ள நீங்கள் கலரிங்குகள் கூடி சேர்த்துக்கொள்ளலாம், உங்களோட தேவைக்கேற்ற கலரை கூடி சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து சேர்க்கை இல்லை. ஓகே, முடிஞ்சது. இதை வந்து நாங்கள் இன்னொரு ட்ரேயில் மாற்றுவோம். பிறகுதான் நாங்கள் லட்டு கரண்டியில் போட்டு அடிச்செடுக்க போகிறோம். பாருங்க, இந்த நாங்களுக்கு மாட்டின்களுக்குள்ள வார கரண்டி தான் நாங்கள் இந்த லட்டு கரண்டிக்கு பாவிக்கிறது. அதுக்கு முதல்ல நாங்கள் வந்து வட்டரில் கொஞ்சம் பூச போகிறோம். இப்போ வடிவா வந்து நாங்கள் லட்டு அடிக்கக்குள்ள விழும். பாருங்க, இதில் வச்சுட்டு வடிவா அமர்த்துவோம். பாருங்கோ பாருங்கோ, என்ன மாதிரி வந்திருக்கண்டு. பாருங்கோ, நெடுவ வட்டர் பூசணும் இல்லை, நீங்கள் இடைக்கிட பூசிக்கொள்ளலாம்.
பாருங்க, இந்த இறுகாக்கு முன்னமே நீங்கள் அடிச்செடுக்கணும். பாருங்க, இவ்வளோத்துக்கும் முதல் கிண்டி அடிச்சிட்டோம் இவ்வளவு. இனிமே வந்து மிச்சம் அதில் மிச்சமும் கிடக்கு கிண்டி எடுப்போம். பாருங்க, ரவ்வை வறுத்து கொண்டுட்டு வருது. அப்புறம் சீனியையும் போட்டுக்கொள்ளுவோம். முதல் சொல்லி கிண்டின மாதிரி தான் எல்லாமே போட்டு இனிமே வந்து ஃபுல்லாக கிண்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, அறம்புறமாக நாங்கள் அடிச்சு கொண்டிருக்கிறோம். இன்னும் அடிச்சு முடியலை பாருங்க, கணக்கு அதான் லேட் ஆகுது பாருங்கோ. இனிமே வந்து நான் ஃபுல்லாக அடிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லா லட்டுகளும் நாங்கள் அடித்து முடிச்சிட்டோம். பாருங்கோ, இதை கொஞ்சம் கூடுதலாக அடித்தபடியாக பார்த்தீங்களோ, எல்லாம் ஃபுல்லாக அடித்து முடிச்சிட்டோம். இனிமேல் வந்து நான் ஒன்றை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். பாருங்கோ, இது வந்து உங்களுக்கு உடைச்சு காட்டலாம் தான், ஆனால் நாங்கள் சாப்பிட்டே காட்டுறேன். பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. டின் பால் விட்டபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் அங்கர் பால் கூடி நீங்கள் விட்டு கொள்ளலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இவ்வளவுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.